தயாநிதிமாறன் அனுப்பிய நோட்டீஸ் தொடர்பாக SUN TV நெட்வொர்க் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. மும்பை பங்குச்சந்தை தேசிய பங்குச்சந்தை நிர்வாகத்திற்கு SUN TV நெட்வொர்க் கடிதம் எழுதியுள்ளது. தயாநிதிமாறன் குற்றச்சாட்டுகள் தவறானவை, அவதூறானவை, ஆதாரமற்றவை என SUN TV நெட்வொர்க் இந்த கடிதத்தில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. தயாநிதிமாறன் குற்றச்சாட்டுகள் SUN TV நெட்வொர்க் பங்குகளை கடுமையாக சரிந்த நிலையில் அந்நிறுவனம் தரப்பில் இந்த விளக்கமானது அளிக்கப்பட்டுள்ளது. தயாநிதிமாறன் அனுப்பிய நோட்டீஸ் தொடர்பாக SUN TV நெட்வொர்க் நிறுவனம் விளக்கத்தை அளித்துள்ளது. மும்பை பங்குச்சந்தை தேசிய பங்குச்சந்தை நிர்வாகத்திற்கு SUN TV நெட்வொர்க் கடிதம் எழுதியுள்ளது. இது குடும்ப விவகாரம் மட்டுமே, தற்போதுள்ள பிரச்சினைக்கும் வர்த்தகத்திற்கும் தொடர்பில்லை என SUN TV நெட்வொர்க் விளக்கம் அளித்துள்ளது. தயாநிதிமாறன் அனுப்பிய நோட்டீஸ் தொடர்பாக SUN TV நெட்வொர்க் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. மும்பை பங்குச்சந்தை தேசிய பங்குச்சந்தை நிர்வாகத்திற்கு SUN TV நெட்வொர்க் கடிதம் எழுதியுள்ளது. தயாநிதிமாறன் குற்றச்சாட்டுகள் தவறானவை, அவதூறானவை, ஆதாரமற்றவை என SUN TV நெட்வொர்க் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜோ மகேஸ்வரன், சன் குழுமத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த குழப்பம் தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க.
திவ்யா, சன் குழுமத்தினுடைய பங்குகளை முறைகேடாக தன் பெயருக்கு மாற்றியிருக்கிறார் கலாநிதி மாறன். கடந்த ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு முறைகேடாக த பங்குகளை மாற்றியிருக்கிறார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பன்னிரண்டு லட்சம் பங்குகளை தலா பத்து ரூபாய் ஒரு மிக குறைந்த மதிப்புல, அன்னைக்கு அதோட மதிப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் வரைக்கும் இருந்துச்சு. அறுபது சதவீத பங்குகளை அவரு தன் பெயருக்கு மாற்றிட்டாரு. சன் குழுமத்தை நிறுவிய முரசொலி மாறனுடைய அவர் உடல்நலம் இல்லாமல் இருந்த காலகட்டத்திலையும் அவர் மறைவுக்கு பிறகும் சட்டப்படியான வாரிசுரிமை சான்றிதழ் உள்ளிட்டவெல்லாம் பெறாமலேயே பங்குகளை தன்னுடைய தாயார் பெயருக்கும் தாயார்கிட்ட இருந்து தன் பெயருக்கும் அவரு மாற்றியிருக்காரு. இது போல பல்வேறு முறைகேடுகள், அப்படி முறைகேடாக ஈட்டிய அந்த பணத்தை பல்வேறு நிறுவனங்கள்லையும் முதலீடு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணியினுடைய அதை வாங்குறது, அந்த அது அந்த அணியில கேர்ள் ரேடியோ உள்ளிட்ட நிறுவனங்கள் எல்லாம் அவர் முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இது குறித்து எஸ்பிஐஓ என்று சொல்லுவாங்க, அதாவது தீவிர நிதி மோசடி குறித்த புலனாய்வு அலுவலகம் மத்திய நிதித்துறையின் கீழ் வருது, அவங்க விசாரணை நடத்தணும், அவங்களுடைய விசாரணை கோரியிருக்கோம் என்றெல்லாம் சொல்லிட்டு, அதே போல ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு மூன்றாம் ஆண்டு இருந்த நிலையை இப்ப தொடரணும், சன் குழும பங்குகளை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருந்த நிலைக்கு மீட்டெடுக்கணும் அப்படின்னு அது குறித்து அந்த குற்றச்சாட்டெல்லாம் முன் வச்சு வழக்குரைஞர் மூலமாக, சுரேஷ் என்கிற வழக்குரைஞர் மூலமாக சாந்தோமில் இருக்க நிறுவனம் அவர்கள் மூலமாக ஒரு வக்கீல் நோட்டீஸை கலாநிதி மாறனுக்கு அவருடைய சகோதரர் தயாநிதி மாறன் அனுப்பியிருந்தார். இது ஊடகங்கள்ல, ஆங்கில ஊடகத்துல, இணையதளங்கள்ல இது நேற்றைய தினம் செய்தியாக பதிவானது. இது குறித்து கலாநிதி மாறனுடைய கருத்தை கேட்க முயற்சித்தோம், அவர் கருத்து பெற முடியல அப்படிங்கிறதையும் ஊடக செய்தியில, இணையதள செய்தியில நேற்றைய தினம் வந்துருந்துச்சு. இந்த நோட்டீஸை அவர் கடந்த பத்தாம் தேதி அனுப்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்பாக கடந்த ஆண்டும் அக்டோபர் மாதத்துல ஒரு நோட்டீஸ் இதே போல அனுப்பிச்சிருக்காங்க. இது இரண்டாவது நோட்டீஸ் அப்படின்னு இணையதள செய்திகள்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. இது நேற்று முழுக்க என்றால் இந்தியாவில் இருக்கிற மிக முக்கிய ஒரு ஊடக நிறுவனம் என்கிற பொழுது அவர்களுடைய அந்த நிறுவனம் சார்ந்த செய்திகள் என்பது அனைத்து ஊடகங்களிலுமே பெரும்பான்மையாக இது பேசப்பட்டது. நாடு முழுவதுமே ஒரு பேசு பொருளாகி இருந்த சூழல்ல இந்த அங்க சன் குழுமத்தினுடைய பங்குகள்ல ஒரு முறைகேடு நடந்திருக்குங்கிற செய்தி வந்ததற்கு பிறகு சன் குழுமத்தினுடைய பங்குகள் பெருமளவுல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்றைய தினம் பங்கு சந்தையினுடைய வர்த்தகம் தொடங்குறப்ப ரெண்டுல இருந்து நான்கு சதவீதம் வரை சன் குழுமத்தினுடைய பங்குகள் வீழ்ச்சியை சந்தித்திருக்கு. இந்த சூழல்ல சன் குழுமம் தேசிய பங்கு சந்தை, மும்பையில் இருக்கிற தேசிய பங்கு சந்தைக்கு ஒரு இப்போதைக்கு ஒரு அறிக்கையை அனுப்பிச்சிருக்கு, கடிதத்தை அனுப்பியிருக்கு. அதுல தயாநிதி மாறன் குறிப்பிட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் அது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளாக இருக்கு, அது அவதூறாக இருக்கு. அவர் சொல்லியிருக்கிற அந்த குற்றச்சாட்டும் எங்கள் ஒரு குடும்பம் சார்ந்த குடும்பத்துக்கு உள்ளாக இருக்கிற ஒரு பிரச்சனை, விவகாரம். இது வந்து நிறுவனத்தினுடைய வளர்ச்சியையோ நிறுவனத்திலேயோ எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று பங்கு சந்தைக்கு கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. அந்த கூறப்பட்டிருக்க அனைத்து பிரச்சனைகளுமே இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சன் நிறுவனம் பிரைவேட் லிமிடெட் நிறுவனமாக இருந்த போது நடந்தது. பழைய பிரச்சனையை இப்ப வந்து அனுப்பியிருக்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. அதுல அவதூறு தான் இதுல இருக்கு. சட்ட ரீதியாக நடந்த ஒரு பரிமாற்றங்களை தவறா வந்து சுட்டி காட்டியிருக்காங்க என்கிற அந்த விளக்கத்தையும் அதுல கொடுத்திருக்காங்க. அதனால இது குடும்ப பிரச்சனையினால பங்குல நிறுவனத்தினுடைய பங்குகள்ல இது வந்து எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. இது எதற்கு பிறகு பார்க்கப்படுது அப்படின்னாக்கா, இவருடைய குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டுக்கு பிறகு பங்கு சந்தையில அந்த பங்குகள் வீழ்ச்சி, அதற்கு பிறகு சன் குழுமத்தினுடைய விளக்கமாகவும் இதை பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்து இப்ப இது சன் குழுமத்திலிருந்து ஒரு விளக்கம் வந்திருக்கு. அடுத்து தயாநிதி மாறன் தரப்பிலும் விளக்கம் அளிக்கப்படலாம். அது என்ன விளக்கம் தயாநிதி மாறன் கொடுக்க போறாரு என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். திவ்யா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.